நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கியா?
நான் இருக்கிறேன், என்னத்தையோ இருக்கிறேன்.
ஏய் என்னடி தனியா போய் என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க?
தனியா தான் பண்ண வேண்டியதா இருக்கு. இப்ப கூட யாராவது ஆள் இருந்தா அவ்வளோ சேர்ந்து பண்றதுக்கு பொறுப்பு
ஏன்டி? ஏன் ஏன் என்ன சேர்த்துக்க வேண்டியதானே, சும்மா தானே கிடக்குது இந்த வண்டியெல்லாம்.
தாரு.
ஆ ம் அப்படியா?
வண்டியெல்லாம் சும்மா தான் இருக்கு. அது பூரா சீஸ் பண்ண வண்டியை ஓடாது. நம்ம கல்லை கட்டி நிப்பாட்டிருக்காங்க.
சரி நீ வேணா ஓட்டி பாரு.
ஓடாத கல்லை கட்டிட்டாங்க, அப்புறம் எப்படி ஓடுறது?
இல்ல நீ ஏதாவது முயற்சி பண்ணி பார்க்கலாம்ல.
அதை விடுறி. இன்னைக்கு அம்மா சாவித்திரி அம்மா வருவாங்க.
ஆ வருவாங்க.
நம்ம எல்லாரும் சேர்ந்து நந்தவனத்துக்கு போகணும்.
நந்தவனத்துக்கு போய்
ஆடணும், பாடணும், விளையாடணும். அம்மா என்ன சொல்றாங்களோ அதன்படி நம்ம கேட்கலாம்.
கேட்கணும்.
சரியா? வரட்டும் அம்மா.
மந்தக சமூக மாதங்கள் எவரும்
மந்தக சமுதாமது நீங்கள் எல்லாம் வாங்கனோடு பூங்கவனோ புகழலாம்.
பருவம் விரைவில் வனிதாமணி, பருவம் விரைவில் வனிதாமணி, மழவிதான் இரு கண்மணி, இரு கண்மணி.
கை கொத்தெல்லாம் எல்லாம் காட்சிகள் பார்க்கலாம், கை கொத்தெல்லாம் எல்லாம் காட்சிகள் பார்க்கலாம். கந்தமலர் கொண்டு செந்தம் உண்டாக்கலாம், கந்தமலர் கொண்டு செந்தம் உண்டாக்கலாம்.
கருத்தின்படியே நடப்போம் தவறும், கருத்தின்படியே நடப்போம் தவறும். காலாலிட்ட பணிகள் கையால் செய்வோம், நாம் கையால் செய்வோம்.
பஞ்சரக்கிள்ளை போல் பஞ்சலோ பாடலாம், பஞ்சரக்கிள்ளை போல் பஞ்சலோ பாடலாம். பாதமே என்றொரு பாவை போல் ஆடலாம், பாதமே என்றொரு பாவை போல் ஆடலாம்.
பாருள் என்ன போல் பங்கியே கூடுவோம், பாருள் என்ன போல் பங்கியே கூடுவோம். பண்டிசையோடு நாம் பாடி ஆடுவோம், நாம் பாடி ஆடுவோம்.
வணக்கம் அம்மா.
மங்களம் உண்டாகட்டும்.
ஆமா,
ஏண்டி பாடுறதே சரி, ஆடுறது சரி, நீ என்ன பண்ண பணி
அத நீங்க கவனிச்சீங்களா?
பாடி ஆடுவோம்.
என்னன்னு அப்புறம் கவனிக்க மாட்டாங்களா?
கையால என்ன செய்வ?
அது காலால் இட்ட பணியும் கையால் செய்வோம்னு சொன்னேன்.
ஏய் ஏன் அதை பார்க்கலடி,
நீங்க கவனிக்கலையா?
அது
அதை கவனிக்கல.
போங்கம்மா, நீங்க இப்படிதான் எதையுமே கவனிக்க மாட்டீங்க.
நான்
ஆ
நான் எதை கவனிச்சிருக்கேன், இதை கவனிக்கிறதுக்கு கவனிச்சிருந்தா நல்லா இருந்திருக்கலாமே.
அப்படி சொல்லாது. அப்படி இல்லைம்மா, எதையுமே ஒரு நவீனத்தோட செய்யணும்.
எப்படி எப்படி கையால செய்வீங்க?
ஓ ஓ
கருத்தின்படியே நடப்பும் தவறும், காலால் இட்ட பணியில் கையால் செய்வோம்.
ஆ
கையால் சரி விட காய் எப்படி கை காலில் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லலாம். அது நீ என்ன போய் காட்டுறியே?
நம்ம செய்யறது தானே வேணும்.
ஏய் உன் கவனமே சரியில்லையே, பழக்க வழக்கம்லாம் சரியில்லாம இருக்கு.
ஏய் நீ செய்யறதெல்லாம் எங்களை சேர்த்து பேசாதடி.
சரி அதெல்லாம் இருக்கட்டும்.
ஆமா,
இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் தெரியுமா? இன்று என்ன நாள்?
இன்னைக்கு எல்லா நாளும் இனிய நாட்களே.
பௌர்ணமி நாள். இருப்பாங்க பௌர்ணமி, பௌர்ணமி
ஆமா,
நேத்து தானே வெள்ளிக்கிழமை
நாள், பௌர்ணமி திதி.
நிறைஞ்ச பௌர்ணமி. ஆமாம்மா.
அதுல வாரு நமக்காக அமைத்து வைக்கப்பட்ட இந்த நந்தவனத்திலே ஆடி பாடி.
ஆஹா, என்ன இவ்வளவு பெரிய ஓட்டை விழுந்திருக்கு.
நான் இப்பதான் பாக்குறேன்.
ஏய் அது வேற ஓட்டல்லடி, மாலை மாலை.
ம் மாலை
ஏய் ஏய் உள்ள குதிச்சிடாத, உள்ள குதிச்சிடாத.
வா வெளிய வா.
அப்புறம் நீந்தி உன்னால வெளியில வர முடியாது. அப்புறம் உன்னை காப்பா உன்னை காப்பாத்துறதுக்கு அவதான் வர்ற மாதிரி வந்துடும், பாத்துக்க.
ம்
என்னை காப்பாத்துறதுக்கு எங்க அண்ணன் இருக்காரு. அண்ணன் எப்படி என்னை தூக்குவாரு பாருங்க.
முழங்கால் முழங்கால் தண்ணியில தான் குப்புற வச்சு போட்டேன்.
ரெண்டு பேருக்கும் உயரம் சரியா தான் இருக்கும். ஒன்னே அவரு தூக்க, அவரை நீ தூக்க, உயரம் நல்லா பொருத்தமா தான் இருக்கும். சரி, அதெல்லாம் இருக்கட்டும்.
ஆமா ஆமாம்மா.
இங்க வந்துட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கு பத்தியா? நம்ம நம்ம குழந்தைங்க செல்லமா வளர்த்த பிள்ளை எங்கும் போய் விளையாடக்கூடாது அப்படின்னு எனக்காகவே நந்தவனம் அமைத்து இதுல
ம் ம்
ஓட்ட போட்டிருக்காருமா.
எருமமாடு இதுலதான் நீ விளையாடணும், இங்கதான் ஆடணும், இங்கதான் பாடணும், இங்கதான் நீராடணும்.
அம்மா இதுல வேலை அம்மா கீழே வந்து விரிக்க சொல்லுங்கம்மா.
என்னம்மா
ஏய்
அங்க
ஏ விரிச்சு போட்டு உட்காந்து விளையாடுறது இல்லடி, அதெல்லாம் மரம் செடி கொடி பறவைகளா பறக்குது பாரு.
ஆஹா,
எப்படி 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 எப்படி
அம்மா,
ரொம்ப காலம் அந்த காக்கா கூட அங்கனே நிக்கிறதே தவிர அந்த இடத்த விட்டு போ.
ஓட்டைக்குள்ள காக்கா பறக்குது.
அங்க மந்திரம் போட்டாச்சு, அதனால அங்கேயே தான் நிற்கும்.
பறவையை வாயை கட்டி விட்டாங்களா?
ஓட்டைக்குள்ள காக்கா பறக்குது.
ம்
அடி ஓடி இது ஏண்டி அதையே பார்த்துக்கிட்டு தெரியுற? அங்க வர்றி, அங்க தண்ணி பாரு, நீரோட எவ்வளவு அழகா அந்த மலையிலே இருந்து நீர் ஓடுது.
ஓட்டக்குள்ள பாரு, பாத்தியா எத்தனை தண்டி மலைன்னு பாரு.
ஏய் ஏய்
மழை.
மலை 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 மலைகள்.
மலைடி. ஐயோ பகவானே, தீன் பாய சோலை இழந்துன்ற வேலை,
ஆ
தீன் பாய சோலை இழந்துன்ற வேலை, மான் போய் மதாலே மயங்குதனாலே,
மயங்கும் தன்னாலே
மனம் போலே அடி பாடி மகிழ்வோம் தன்னா.
மனம் போடையாடி பாடி மகிழ்வோம் தன்னாலே.
வாழ்வினிலே ஒரு நாள் அதே திருநாள் அன்பே அந்த நாள் இன்பம் தரும்.
அதே திருநாள் இன்பம் தரும் நாள் ராஜயோகமே பாருங்களா.
ராஜயோகமே பாராய் ராகபோகமே வாராய், ராஜயோகமே பாராய் ராகபோகமே வாராய். விண்மேகொண்டாராய் விளையாடுவாராய், விண்மேகொண்டாராய் விளையாடுவாராய், பண்பாடு ஜோராய் பண்பாடு ஜோராய், வளர்மதியாலே வந்த கலையே நீ வாராய்.
வளமதியாலே வந்த கலையே நீ பாராய்.
வாழ்வினிலே ஒரு நாள் அதே திருநாள் அன்பே அந்த நாள்
அதி திருநாள் இன்பம் தரும் நாள்.
ராஜயோகமே பாராய் ராகபோகமே வாராய் ராஜயோகமே வாராய், ராகபோகமே வாராய், ராஜயோகமே வாராய், ராகபோகமே வாராய், ராஜயோகமே வாராய், ராகபோகமே.
மலையே உன்னிலை எண்ணி பாரா, மலையே உன்னிலை எண்ணி பாரா. கவிஞன் கை உழியாலே காவிய சிலையாலே, கவிஞர்கள் உழியாலே காவிய சிலையாலே, மலையே உன்னிலை எண்ணி பாரா. கண்ணிலே பவனி வரும் கலைமணியே, நின் கனவும் நினைவாகவே கற்பனை இதயத்தில் உதயமா கவலை தீரவே. உழைப்பாளி உழைப்பாளி தோன்றிடும் சிலையே, உழைப்பாளி உழைப்பாளி தோன்றிடும் சிலையே, பல நாளாய் உன்னை செய்த பயனை அடைந்தேனே.
பாட்ட பாட்டா பாடுறீ, நளினம்லாம் காட்ட
கவியனும் எதற்காக காவியம் அதற்காக, கவியனும் எதற்காக காவியம் அதற்காக, வளர்மதி போலே வாழ்வானில் பொன்னானே, மலையே உன் நிலை என்னை
ஏண்டி நான் ஒரு பாட்டு பாடினேன், சுதி கூட
அதான்.
அதான் நாக்கு தள்ளி இதுல இவர் என்ன செய்ய
வந்துருச்சு. அதனால
ஆமா
போறாரு?
அதுலயும் வளர்மதினு வருது, நீ பாடின பாடலையும் வளர்மதினு வருது.
ஆமா, வளர்மதி வர்றதுனாலதான் அதுவும் அதுவும் நம்மளை விடாது, அதையும் நம்ம விட முடியாது.
அப்ப அந்த அம்மாவை விட மாட்டீங்களா நீங்களா?
ஏன்னா அப்பேற்பட்ட தொழிலாளி அதெல்லாம் வச்சுக்கணும்.
சரி சரி, ஆமா, சரி சரி சரி, ரொம்ப சந்தோஷம்.
ம் ஆமா ஆமா
சரி, இப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா நீராடலாமா?
ம் ம்
நீராடுறதுக்கு முன்னாடி ஆடி பாடணுமே.
ஆமாம்.
ஆமா, வேணாமா?
ம்
ஆடி பாடுவோம், ஆடுவோம்,
ஆடி பாடணும் தானே.
ம் ம் குண்டாடுவோமா?
பாடுவோம், கொண்டாடுவோம், கொண்டாடுவோம்.
குண்டு நான் வச்சிருக்கேன்.
ஏ ஏ ஏ ஏ
ஏ நிலா பத்தி எல்லாம் இப்படி தாண்டி பேசுவ. நீங்க வாங்கம்மா.
இல்லையா?
ஐயே, ரெண்டு பேருக்கு என்ன பிரச்சனை?
எனக்கு அப்படி இல்லை.
பள்ளத்தின் மேலே வெள்ளியலை போலே உள் பள்ளத்தின் மேலே வெள்ளியலை போலே உள்ளம் இனி நண்பன் இல்லை இல்லம் இன்பம் தேடுதே. பள்ளத்தின் மேலே வெள்ளியலை போலே துள்ளுமிசை காணத்திலே உள்ளம் அதை பாடுதே.
வெள்ளலை போலே
காட்சிதனிலே இயற்கையாற்றிலும் மண்ணிலே
காட்டுகளிலே இயற்கை ஆட்சியம் பண்ணுதே.
என்னுள்ளம் போராடுவே உள்ளம் கொள்ளை.
உள்ளுக்குள்ள போகுதே.
பாட்டு, இந்த பாட்டெல்லாம் எப்ப பண்ணனே எனக்கு தெரியலடி.
அந்த பாட்டு தானே அந்த பாட்டு.
இல்ல அவன் என்ன பண்ண, உள்ளம் கொள்ளை போகுதேன்னு சொல்லணும்.
ம் உள்ளு
அவன் என்ன பண்ண, அது கவனி,
என்னடி பண்ண?
உள்ளுக்குள்ள போகுதே
அதுதான் பிரச்சனை. உள்ளம் கொள்ளை போகுதே உண்மை இன்பம் காணுதே தெல்லு தமிழ் தெம்மாங்கு பாடிடுதே.
இன்பம் நாடுதே.
ஆ
ஓ
முக்கணியும் சாரோ சர்க்கரை பாகோ நச்சுமையும் தேனும் பாலும் பாகுமாய் போல் தோணுதே. முக்கணியும் சாரோ நச்சுமையும் தேனும் பாலும் பாகுமாய் போல் தோணுதே. காட்சிதனிலே இயற்கையா மண்ணிலே
காட்சிகளிலே ஆட்சியும் தன்னுதே
என்னுள்ளம் போராடுவே
உள்ளம் கொள்ளை போகுதே.
உண்மை இன்பம் காணுதே தெல்லு தமிழ் தெம்மாங்கு பாடிடுதே.
ஓ
இப்ப நாம என்ன பண்ண போறோம் தெரியுமா?
ஆமா.
நான் பாட்டு பாட போறேன், நீங்க ரெண்டு பேரும் ஆட்டம் கட்டி ஆட போறீங்க.
ம் ஆ
ஏ ஏ
நீங்க விளையாட வரலையா?
அசங்க போங்க, நாங்க மட்டுமே ஆடிட்டு இருக்கோம் பத்து மணி எழுந்து.
விளையாடணும்ல? ஏண்டி?
நீங்க மட்டும் ஆடவே மாட்டேங்கிறீங்க.
ஏய் ஏ இல்லடி.
ம் நம்ம எல்லாம் ஒன்னா சேர்ந்து விளையாடும் போது எல்லாரும் ஆடினா தான் நல்லா இருக்கும்.
அப்படியா?
ஆமா.
சரி, நீ சொல்லி கொடுத்த ஆட்டத்தை அப்படியே இன்னைக்கு ஆடலாம்.
சபாஸ் சபாஸ்.
நீங்க வேற சும்மா இருங்கம்மா, அந்த ஆட்டம் ஆட முடியாது.
ஏய், இவ யார்? இவ யார் தெரியுமா? என் உயிர் தோழி.
ம்
அப்ப நான் தோழி
நீ மனசுக்கு பிடிச்ச தோழி.
நீ நீ வந்து முப்பத்தஞ்சு ரூபா கோழி பிராய்லர் கோழி
முப்பத்தி அஞ்செல்லாம் இல்லடி, இல்லடி நீ மாத்தி மாத்தி சொல்லிட்டு இருக்கீங்க.
நூத்தி எழுபத்தஞ்சு.
ஆஹ் அதனால இப்ப நீ சொல்லி கொடுத்த மாதிரி ஆடலாமா?
ஆமா.
முயற்சி பண்ணி பார்ப்போம்.
ம்
செவ்வந்தி பூ முடிச்சு சின்ன காய் பெரிய என்ன காய் சிட்டாட்ட ஏசருக்க செல்லக்கா முத்து வெள்ளக்கா அது என்னமோ என்னமோ ஒய், அது என்னமோ என்னமோ ஒய்.
ஒய் ஒய் செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா தேதி என்னக்கா?
ஏ அங்க பாரு, நம்ம பாட்டு ஆடிக்கிட்டே இருக்கோம் பாரு.
ஐயோ அம்மா, யாரோ ரெண்டு பேரு ஏறி அடிச்சுட்டு வர்றாங்க பாருங்க.
அங்க பாருடி, ரெண்டு பேரும் யாரோ குதிரையில வராங்க. ஏய் ஏய் ஏய், உன் வாய் இருக்கு பாரு, வாயா இது கால வாயிடி.
குதிரை மேல ஏறி குதிரை மேல ஏறி அடிச்சுட்டு வர்றாங்க. நம்ம இங்க நிக்கப்படாதுமா.
போகலாம் மாறி
பொழுது போகுதே அம்மனி போகலாம் மாறி,
போகலாம் மாறி பொழுது போகத மணி போகலாம் மாறி
போகலாம் மாறி, பொழுது போகுதே அம்மனி போகலாம் மாறி. யாரோ இரு மேலங்க குதிரை மீது வருகிறார்.
குதிரை ஏறி வருகிறார்.
போகலாம் மாறி, போகலாம் மாறி, கலாம் மாறி மாறி.
ஏய் எதுக்கு வந்தோம் இங்க?
அம்மா அம்மா நீராடத்தான் வந்தான். ஜலக்கிரீடை செய்ய.
ஜலக்கிறதுன்னா நீராடுறதா?
ஆமா
நீராடுவது அப்படின்னா குளிக்கிறதா?
அதான்
அதான் ஒண்ணு குடுக்கணும்னா
குளிக்கிறதுக்கு தான். அதுக்குதான் உனக்கு வரவே இல்லை, அதனாலதான் உடனே நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லிவிட்டேன். சரி ஏய் ஏய் என்ன தெரியுமா?
ஜலக்கிரீடுன்னா
தண்ணி குள்ள செய்யறதா
ஜலக்கிரீடை குளிச்சுக்கிட்டு.
உனக்கு தெரியும் அப்படி
ஏய் உனக்கு கற்பனை அதிகமா இருக்குடி. அத்தாடி அம்பிட்ட
ஆனா பிரயோசனம் செயல்படுறதுக்கு ஆள் இல்லையே.
அப்படியே அட்டை தரதுரியா அப்படிலாம் யோசிக்காத. ஏய் ஏய் என்ன பண்ற ரெண்டு பேரா?
இல்ல முறைக்கிறேன்,
நல்லா
இப்படி முறைக்க கூடாது.
எனக்கு கண்ணு வலிக்குது.
சதுரகிரி போகும்போது நல்லா முறைங்க, ஞாபகம் இருக்கா? அந்த மாதிரி இருந்துடாம அந்த ரெண்டு பேரும் வர்றாங்களே.
அது நேரம் இங்கே வர்ற மாதிரி இருக்குவாங்களே.
ஏண்டி பாக்குறதுக்கு எப்படி இருக்கா?
அதுல ம்
முன்னாடி வரவர் தான் அழகா இருக்காரு.
ஆஹா, பின்னாடி வர்றவர் தான் அழகு.
ஏய் சும்மா இரு, நல்லா உயரம்.
ரெண்டு பேருமே நல்லா இல்ல போங்க.
ஏய் கருப்பா இருந்தாலும் சும்மா கலையா இருக்காருல்ல.
போடி பின்னாடி இருக்கிற வாங்க, சிகப்பா இருந்தாலும் சிலையா இருக்கார்ல.
அடி போடி, பின்னாடி வரு சோம்பேறி, சோம்பேறி அவரு.
ம் ஐயோ, பின்னாடி வர்ற
முன்னாடி வரவரு குதிரை மேல ஏறி உட்கார்ந்து சவாரி செய்து அழகுன்னு அழகு, அதுதாண்டி என்ன அழகு, எத்தனை அழகு, கோடி மலர் கொட்டி அழகு.
அது இல்ல, பின்னாடி வர்றவர் குதிரையை பிடிச்சிட்டு நடந்து வர்றாரு. முன்னாடி வர்றவர் பின்ன முன்னாடி வர்றவர் ஏன் குதிரை மேலே ஏறி வர்றாரு?
தூக்கி தோல்ல ஓடு நடந்து வர்றாருடி பின்னாடி வரவரு. ஏமா
கால் நடக்க மாட்டார், அதனால குதிரை மேல அதனால ஏறி
நொண்டி குதிரையா
ஏ இல்ல குதிரை நல்ல குதிரை, அவருக்கு தான் கால் முடியலன்னு இவனுக்கு தெரியுதா?
வர்றாரு. ம் ம் ஆமாம்மா வேணாம்மா.
ஏண்டி உனக்கு என்ன கண்ணு தெரியுதா? எனக்கு அதெல்லாம் முடியாது.
ஏம்மா?
பின்னாடி
நான் நீர் ஆடணும், நீராட்டிட்டு தான் வருவேன்.
குதிரைய புடிச்சிட்டு வரவர் ஒழுங்காவே நடந்து வர மாட்டேங்க.
வார்த்தை பேசாதே,
ஓ
வார்த்தை பேசாதே, என்னைய மீறியே வார்த்தை பேசாதே, இங்கிருந்த போயுமே ஓடிய வாருமே, இங்கிருந்த போயுமே ஓடிய வாருமே, வார்த்தை பேசாதே, என்னைய மீறியே வார்த்தை பேசாதே. நான் நீராடணும், எனக்கு எது?
ம்
ஆமா பட்டாடி எங்க?
ம்
நான் மறந்து
எடுத்து மடிச்சு வச்சேன்.
ஏய்
எதுல வச்ச?
அது அவங்களை எடுத்து மடிச்சு வச்சு மறந்துட்டு வந்துட்டேன்.
அடியே இங்க பாரு, இங்க பாரு, உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து நான் கூட்டிட்டு வந்த பாரு, அதுதாண்டி என் தப்பு.
ஏய்
தனித்தனியா கூட்டிட்டு வந்திருந்தேன்னா உன் உன் வேலையை நீ சரியா செஞ்சிருப்ப, இவன் வேலையை இவன் சரியா செஞ்சிருப்பா.
நான் நீ எடுத்துட்டு வருவேன்னு நினைச்சேன்.
ரெண்டு பேரையும் சேர்த்து கூட்டிட்டு வந்தேன்னா அதனால எனக்கு செய்ய வேண்டிய பணிவிடை செய்ய மாட்டேங்கிறீங்க, என்னை மதிக்கவே மாட்டேங்கிறீங்க.
ஆமா. ம் மறந்துட்டம்மா. அப்படி சொல்லாதீங்கம்மா.
நான் சின்ன பிள்ளை, டேய் நான் சின்ன பிள்ளை, என்னைய வச்சுக்கிட்டு நீங்க என்னென்னமோ பேச என்னென்னமோ செய்யறீங்க.
ம் எங்க நாங்க எங்க போறோம்?
எனக்கு கண்ணு தானடி இருக்கு, நானும் பொம்பளை பிள்ளை தானடி, என்னடி பண்ண சொல்றேன்.
வாஸ்தவம் தான்மா.
எனக்கு ஆடு எங்கடி?
அம்மா மறந்துட்டு வந்துட்டான்.
எனக்கு பட்டாடை வேணும், எனக்கு இப்ப ஜலக்கரடி ஆடணும்.
ஏண்டி நீ போய் எடுத்துட்டு வந்துறியா? நான் போயிட்டு வருவா?
ஏய் ஏய் என்ன ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்கிறீங்க?
ஆமாம்மா, இப்போ யாரோ ஒருத்தர் உங்களை விட்டுட்டு எப்படி நாங்கள் போக முடியும்?
ஒத்தையில விட்டுட்டு போக கூடாது.
அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நான் பாத்துக்கிறேன்.
ஆ
உங்களை விட்டு உங்களை விட்டு
அம்மா உங்களை விட்டு ஒவ்வாத என் மனம் உங்களை விட்டு செல்ல ஒவ்வாத என் மனம். தங்களின் தந்தை தாயார் கேட்டால் என்ன சொல்வது? தங்களின் தந்தை தாயார் கேட்டால் என்ன சொல்வது? உங்களை விட்டு, உங்களை விட்டு, அம்மா உங்களை விட்டு, உங்களை விட்டு விட்டு
எரும மாடு அதுக்குதான் இவன் இருக்கான்ல. ஏய் ஏண்டி
ஒரு டிஃப்ரெண்டா செய்யணும்.
உனக்குதான் ஆள் கூட்டிட்டு வந்திருக்கல,
ஆமா
என்ன
எனக்கு உயிர் தோழி இவன்னா உனக்கு உயிர் தோழி இவன், அதுக்குதான்.
நல்லது.
அப்புறம் ஏன் நீ என்னகிட்ட அப்படி சொல்லிட்டு இருக்க?
அம்மா உங்களை விட்டு நாங்க எப்படி போக முடியும்? அம்மா அப்பா கேட்டாங்கன்னா
நான் யாரு தெரியுமா?
நான் அம்மாவுக்கு
சொன்னாதானே தெரியும் நான் யாரு யாருன்னு கேட்டா எப்படி தெரியும்?
ம் சொல்லுங்கம்மா.
நான் தான் சாவித்திரி, உனக்கு தலைவியே நான் தான்.
உண்மைதாம்மா.
ஆமா இளவரசி, என்னைய போயே நீ உன்னையெல்லாம் என்ன
அம்மா உங்க அம்மா அப்பா சொல்லலாமா? உங்களுக்கு தனியா விட்டுட்டு போனோம்னா உங்க அம்மா அப்பா எங்கிட்ட கேட்டாங்கன்னா எங்கடி இளவரசியை விட்டுட்டு வந்துட்டீங்க அப்படின்னு கேட்டா நாங்க என்ன பண்ணுவோம்?
ம் கேட்பாங்க. ம் கேட்பாங்க தான்.
ம்
அதுக்குதான் நான் சொன்னேன், வந்த உடனே ஆடவும் வேணாம் பாடவும் வேணாம் நீராடுவோம்னு சொன்னேன், கேட்க மாட்டேன்ட்டீங்க.
அதனால
முன்னுமே சொன்னேன்
உண்மை சொன்னேன்.
முன்னமே சொன்னேன் ஜலக்கிறடை ஆடலும் என்று முன்னமே சொன்னேன் முன்னமே சொன்னேன் ஜலக்கிறடை ஆடலும் என்று முன்னமே சொன்னேன். வாங்கியா தந்தனே பட்டடை எடுத்து வாங்கியா தந்தனே பட்டடை எடுத்து வர்ற முன்னமே சொன்னேன் முன்னமே சொன்னேன் முன்னமே சொன்னேன். எனக்கு தெரியாது, எனக்கு பட்டாடை வேண்டும்.
அம்மா நான் போய் இவளை தொலைக்கி விட்டுட்டு போறேன். நான் போய் பட்டாடைகளை எடுத்துட்டு வந்துடுறேன்.
நீ வேற விஷயம் தெரியாம இருக்க, அவ மாட்டிக்கிட்டா என்னையும் சேர்த்து மாட்டி விட்டுருவா.
ம் ஏ
கூட்டிட்டு போ.
அம்மா தனியா இருக்கிறீங்க, பத்திரமா இருங்க.
நான் பத்திரமா இருக்கிறேன்.
காட்டுக்குள்ள மிருக ஜாதிகள்லாம் இருக்கான்.
ம் மிரு அது எங்க நாட்டுக்குள்ளேயே அப்படித்தானே இருக்கு.
இருக்குமா?
மனிதர்களே மிருகம் உண்டு, அதிக மிருகங்களை கண்ணால பார்க்க வேண்டியிருக்கு. சரி அதெல்லாம் இருக்கட்டும், நான் பாத்துக்கிறேன், நீ போ.
ஆமா. ம் நீ கவனமா இருங்க.
நான் கவனமா இருக்கேன்.
ஏன்னா சிங்கம் பன்றி கரடி யானை புலி திருச்ச நிறைய புலி சிறுத்தை இதெல்லாம் நிறைய இருக்கு.
ஏய் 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 யானை புலி சிறுத்தை இதெல்லாம் இருந்தாலும் இது நமக்காக அமைக்க இயற்கையானது கிடையாது, செயற்கையா இருந்த இந்த நந்தவனம்.
ஆமா ஆமா ஆமா, செட்டிங்ஸ் தான் இருந்தாலும் சொல்ல முடியாதுல்ல.
புளி உருமுது
ஆஹா, நாங்க ரெண்டு பேரும் போய் எடுத்துட்டு வந்துடுறோம்.
ஏய்
ஏய் ஏய், நம்ம போய் டக்குன்னு எடுத்துட்டு வந்துருவோமா?
அது இதாண்டா. சரி கிளம்புங்க.
எதை
ஏய் எத?
எதை
மடக்குன்னு எடுத்துட்டு வந்துருவோம்.
ஏய்
எதை
பட்டாடை வா.
போங்கடி.
அம்மா அம்மா.
அந்த அம்மாவுக்கு.